வணக்கம் நண்பர்களே. உதடுகள் பொல்லாதவைகள், உதடுகளை காக்கிற புத்திமான் என்ற பைபிள் வாசகத்தை நான் விரிவாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதுக்கு முந்தைய வீடியோ தான், அதை பாருங்க. ஏன் நம்மால் நம் உதடுகளை காக்க இயலவில்லை, இது தெரியணும் இல்லையா? ஏன்னா பைபிள் இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி, 2000 வருஷங்களுக்கு முன்னாடி எழுதிய ஒரு பைபிளில் ஏன் இந்த ஒரு வாக்கியத்தை இன்றளவும் மனிதன் கடைபிடிக்க இயலவில்லை, உதடுகளை ஏன் நம்மால் காக்க இயலவில்லை, இது தெரியணும் இல்லையா? ரைட். இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காமல் பதிவு போடுங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ரைட். இப்போ உதடுகளை நாம் ஏன் காக்க இயலவில்லை? உதடுகள் என்பது தானாக இயங்கும் தன்மை கொண்டது அல்ல. இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்னா என்னுடைய சிந்தனை ஓட்டம், என்னுடைய பேச்சு வந்து மூளையில் எழுத்துக்களாக தயாராகிறது. அப்போ எவைகளிலிருந்து அந்த சிந்தனை எதிலிருந்து வருகிறது? நான் பார்க்கும், நான் உணரும் விஷயங்களிலிருந்து வருகிறது. அவைகள் அப்படியே எழுத்துக்களாக மாறுகிறது. எழுத்துக்கள் பேச்சாக அந்த காற்றை பயன்படுத்தி உச்சரிக்கும் விதமாக, அந்த விதமாக என்னுடைய இதுதான் பேச்சு இல்லையா? இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அப்போ கண்ட்ரோல், உதடுகள் அவைகளாக இயங்கும் தன்மை கொண்டவைகள் அல்ல. நீங்கள் தூங்கும்போது ஏன் பேச இயலவில்லை? ஒரு தூங்கும்போதோ மயக்க நிலையில் இருக்கும் பொழுதோ ஒரு உடல் நலம் இல்லாத பொழுதோ ஏன் உங்களால் பேச இயலவில்லை? அப்போது ஏன் உதடுகள் தன்னால் பேசவில்லை? ஏனென்றால் அவைகள் மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இன்னும் சற்று பின்னோக்கி ஆழமாக சிந்தித்தால் அவை சிந்தனையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சிந்தனை மொழியாக மாறுகிறது, மொழிகள் வார்த்தைகளாக மாறுகின்றன, வார்த்தைகளாக மாறியவைகள் நமக்கு குரலாக ஒலிக்கின்றன. இவைகளை திருத்தமாகவும் இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்றும் நம் சிந்தனையை அதை வகைப்படுத்துகிறது. அதனால் உதடுகளை காக்கிறவன் என்பதன் மூலமாக சிந்தனை, மூளை காப்பது, பேசுவது எங்கிருந்து வருகிறது, இதெல்லாம் ஒரு அறிவியல் சார்ந்த விஷயமாகிவிடும். அதனால் தான் மதம் எல்லோருக்குமான மொழிகளை சொல்ல வேண்டும். பொன்மொழிகள் என்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது எல்லோருக்குமான வசனங்களாக அவர் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் புரியும் வசனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த பைபிள் வசனத்தில் உதடுகளை காக்கிறவன் என்பது புத்தியை காக்கிறவன் போன்றது. உன் புத்தியை காத்துக்கொள், அவைகள் உலக மனித குலத்திற்கு எதிரான சிந்தனைகளை வளர்ப்பதை கட்டுப்படுத்தும். இப்போ உதடுகளை காத்துக்காச்சுன்னா புத்திக்கு போகும். அதான் காந்தியடிகள் கூட மௌன விரதம் இருக்க சொல்வார். வாரத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்தில் ஒரு நாளோ ஒரு நீங்கள் மௌன விரதம் ஒரு நாள் இருந்து பாருங்கள் என்று. ஏன்? உதடுகள் காக்கப்படும் என்பதால் தான். அந்த ஏன் காந்தி அதை குறிப்பிட்டார் என்றால், நீங்கள் உதடுகளை காத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது அத்தனை எளிதாக யாருக்கும் புரிந்து விடாது. அது பைபிளில் சொல்றதா அவங்க பைபிள் வந்து அன்கொஸ்டிங் ஒபீடியன்ஸ் கொண்டு போயிடுறாங்க. அதனால் அது வந்து அது கடைபிடிக்கப்பட்ட வாய்ப்பு அதிகம். ஆனால் உதடுகளை காத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் மௌன விரதம் இருப்பது. ஸோ பைபிளோட வாசகம்படி உதடுகளை எப்படி காப்பது என்பதுதான் இப்போது நமக்கு இருந்த கேள்வி. அதற்கான விடை கிடைத்து விட்டது. புத்தியை காக்கிறது. புத்தியை காக்கிறதுனா என்ன? கொஞ்சம் அமைதியாக இருங்க, சிந்தனை மட்டும் ஓடும், நல்லவைகளையும் நல்லவைகளையும் மாற்றி மாற்றி சிந்திக்கும். அப்போ நல்லவைகளை மட்டுமே பேச ஆரம்பிப்போம்.
அதனால தான் உதடுகளை காக்கிறவன் புத்திமான் சொல்கிறாங்க. உதடுகளை எப்படி காப்பதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மௌன விரதம் இருங்க. வாரத்தில் ஒரு நாள், முடியாது மாதத்தில் ஒரு நாள், இல்லை மாதத்தில் 2 நாள், இது ஒரு நாளை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சிந்தனை ஓட்டம், நீங்களே உங்கள் சிந்தனைகளை மிக தெளிவாக ஒரு சாட்சியாக இருந்து பார்ப்பீர்கள். அவ்வாறு நீங்கள் சிந்தனைகளை உற்று நோக்கும் பொழுது அந்த சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள் என்ன நல்லதற்கு கெட்டதற்கு, எப்படி இந்த சிந்தனைகளை நாம் இன்னும் பலப்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு தெளிவு உங்களுக்கு பிறக்கும். அது வாரம் ஒரு நாள் என்றால் மிக மிக சிறப்பு. ஏதோ மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்குள் ஒரு நாள் என்றால் இன்னும் சிறப்பு. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.